1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம், உள்ளவைகளை அவமாக்கும்படி உலகத்தின் இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும் தேவன் தெரிந்து கொண்டார். இழிவானவைகளை, அற்பமாய் எண்ணப்பட்டவைகளை, இல்லாதவைகளை தேவன் தெரிந்து கொண்டார். இதான் கொஞ்சம் கூட மரியாதை இல்லாதவர்களை கர்த்தர் தெரிந்து கொண்டார். இந்த சமாரிய ஸ்திரீயை பற்றி நான் அடிக்கடி ஆச்சரியப்படுறது உண்டு. யோவானில் அது எழுதப்பட்டிருக்கிறது 4ஆம் அதிகாரத்தில். அவள் 6ஆம் மணி நேரத்தில் தண்ணி எடுக்க வரா. 6ஆம் மணி நேரம்னா நடுமத்தியானம் 12 மணி. நடுமத்தியானம் 12 மணிக்கு ஊருக்கு வெளியே இருக்கிற கிணற்றுல யாராவது தண்ணி எடுக்க வருவாங்களா? வரமாட்டாங்க. காலையில் வெயில் தாழ்ந்த நேரத்தில் தான் தண்ணி எடுக்க போவாங்க. காலையில் போவாங்க அல்லது சாயங்காலம் போவாங்க. நடுமத்தியானத்தில் போய் யாரும் போய் தூரத்தில் போய் தண்ணி எடுக்க போக மாட்டாங்க. இவள் மட்டும்தான் தண்ணி எடுக்க வந்திருக்கிறா. ஏன்னா இவளுக்கு நல்ல பேர் கிடையாது, மரியாதை கிடையாது. 5 விவாகரத்துகள் ஆகிவிட்டன. 6வது 5 கல்யாணம் ஆகி 5 கல்யாணமும் விவாகரத்து ஆயிட்டு, 6வது கல்யாணமே இல்லாமல் ஒருவனோடு சேர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். அந்த ஊரில் யாரும் அவளை மதிக்க மாட்டாங்க. அவள் அற்பமாக எண்ணப்பட்டவள், அவளை யாரும் மதிக்கலை. அப்படிப்பட்டவளை தான் கர்த்தர் தெரிந்து கொண்டார். எதுக்கு தெரிந்து கொண்டார்? அந்த ஊரையே ரட்சிப்பதற்கு. அவள் போய் என்ன செஞ்சா? யோவான் 4ஆம் அதிகாரத்தில் அவள் என்ன பண்ணா? போய் ஊருக்கே சொல்லிட்டா. அவர்கள் எல்லாரும் வந்தாங்க. 39ஆம் வசனம் யோவான் 4ல, நான் செய்த எல்லாவற்றையும் எனக்கு சொன்னார் என்று சாட்சி சொன்ன அந்த ஸ்திரீயினுடைய வார்த்தை நிமித்தம் அந்த ஊரில் உள்ள சமாரியரில் அநேகர் அவர் மேல் விசுவாசம் உள்ளவர்கள் ஆனார்கள். அந்த ஊரில் இருக்கக்கூடிய சமாரியரில் அநேகர், அந்த ஊருக்காரன்ல முக்காவாசி பேர் ரட்சிக்கப்பட்டான். எப்படி ரட்சிக்கப்பட்டான்? இவளை தான் ஆண்டவர் பயன்படுத்தினார். இவ போய் சொன்னா, நான் செஞ்ச எல்லாத்தையும் அவர் சொல்லிட்டார். இவ செஞ்சது என்னன்னா, இவ நான் என்ன பெரிய சாதனையா புரிஞ்சிட்டா? 5 கல்யாணம் பண்ணா 5 டைவர்ஸ் பண்ணியிருக்கிறா. 6வது கல்யாணமே பண்ணாம ஒருத்தவங்க கூட வாழ்ந்துட்டு இருக்கா. இது பெரிய சாதனையா? காரி துப்புறான், ஊரே காரி துப்பி இவ ஊருக்காரன் இல்லாதப்போ நடுமத்தியானத்துல வந்து எனக்கு அந்த தண்ணியை கொடுங்க, அப்போனா நான் தண்ணி எடுக்க வர வேண்டியதில்லை, தாகமே திரும்ப எடுக்காதில்லன்னு கேட்ட ஆளவா.
ஆண்டவர் அவளை தெரிந்து கொண்டதுனால, இழிவாய் எண்ணப்பட்ட அற்பமாய் எண்ணப்பட்ட அவளை ஆண்டவர் தெரிந்து கொண்டதுனால அவ போய் ஊர்க்காரங்களை பார்த்து தைரியமா அவர்களை பார்த்து, ஊர்க்காரனை போய் பார்த்து பேசுறதுக்கு தைரியம் வேணுமே. ஹேய், ஒரு சரியில்லாத ஒரு பெண், நடத்தக்கட்ட பெண்ணு, எவ்வளோ தைரியம் இருந்தால் எங்கள் ஊருக்குள்ளே வருவ, ஊருக்காரன்ட்ட பேசுவ என்று கல்லெறிய வந்துடுவாங்க. தைரியமாக போய், நான் சரியில்லை தான், நான் மோசமானவ தான், என் வாழ்க்கையில் எனக்கு நடந்த எல்லாத்தையும் ஒருத்தர் சொல்லிட்டாரு, ரகசியங்களெல்லாம் வெளிப்படுத்திட்டாரு. சொன்ன உடனே வேற ஒன்றும் சொல்லலை, எல்லாம் ஓடி வந்தால் Jesus வை பார்க்க வந்தாங்க. அவர்களில் அநேகர் ரட்சிக்கப்பட்டார்கள், விசுவாசம் உள்ளவர்கள் ஆனார்கள். ஒரு பேர் இல்லாத, மரியாதை இல்லாத, நடத்தை இல்லாத ஒரு பெண்ணை தான் ஆண்டவர், ஒரு சமாரிய பெண், அதுவும் அவளை தெரிந்து கொண்டு தான் அந்த ஊரையே ஆண்டவர் ரட்சித்தார். அதனால அப்படிப்பட்டவர்கள் அதை குறித்து கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு நல்ல பேர் இல்லாமல் இருக்கலாம், மரியாதை இல்லாமல் இருக்கலாம், அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்கள் கடந்த காலம் உங்களுக்கு ஒரு உறுத்தலாக இருக்கலாம். ஒரு ஊழியக்காரர் என்னிடத்துல, அவர் என்னை காரில் அழைத்து கொண்டு போனார். ஒரு ஊரில் காரை ஓட்டி கொண்டு போகும்போது சொன்னார், அண்ணே, என்னுடைய கடந்த காலம் இப்படி ஒரு சம்பவம் என் கடந்த காலத்தில் நடந்திருக்கு. நான் சொன்னேன், அவர்கிட்ட சொன்னேன், தம்பி, கர்த்தர் அவரை வல்லமையை பயன்படுத்துகிறார். அவர்கிட்ட சொன்னேன், தம்பி, எல்லார் வாழ்க்கையிலும் ஒரு கடந்த காலம் உண்டு, ஒன்று. ரெண்டாவது, இதில் உங்கள் தப்பு என்ன இருக்குது? இன்னும் கேட்டால் அவருடைய தவறுன்னு ரொம்ப ஒன்றும் கிடையாது. அது ஞானம் இல்லாமல் செஞ்ச ஒரு காரியம் அப்படிதான் சொல்லலாம். அவருடைய தவறுன்னு சொல்கிறத விட ஞானம் இல்லாமல் செஞ்ச ஒரு காரியம், அது கொஞ்சம் பேரை கெடுத்துச்சு, இவருக்கு ஒரு உறுத்தலை ஏற்படுத்தி விட்டது. அந்த மாதிரி கடந்த காலத்தில் நடந்த ஏதோ ஒரு தவறோ அல்லது ஞானமற்ற ஒரு காரியமோ அதனால் பேர் கெட்டு போனது, அதனால் ஒரு குற்ற உணர்வு ஏற்பட்டு, ஐயோ எனக்கு மரியாதை இல்லை, என்ன எல்லாரும் அப்படி தானே பார்ப்பாங்க, அந்த கண்ணோடு தான் பார்ப்பாங்க, அந்த சம்பவத்தை வச்சு தானே பார்ப்பாங்க என்று நினைப்பது. ஆண்டவர் மரியாதை இல்லாதவர்களையும் நல்ல பேர் இல்லாதவர்களையும் சில நேரங்களில் தெரிந்து கொள்கிறார். யெப்தா அவன் ஒரு பரஸ்திரியின் மகன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதை சரியான பாஷையில வார்த்தையில சொன்னால் கெட்ட வார்த்தை, அது சொல்ல முடியாது. ஒரு வேசியின் மகன், வேசிக்கு பிறந்தவன். ஆனால் ஆண்டவர் அவனை தான் தெரிந்துக்கிட்டார். அவனை ஊரை விட்டே துரத்திட்டாங்க, ஊரை விட்டே துரத்திட்டாங்க.
அந்த வேசியோடு எப்தாவினுடைய அப்பா வாழ்ந்தார். ஒரு மறுமனையாட்டியா வச்சுக்கிட்டார். அதுக்கு பிறந்தவன் தான், அந்த வேசிக்கு பிறந்தவன் தான் எப்தா. அவங்க அப்பா இறந்தவனா ஊரை விட்டு துரத்திட்டாங்க, ஊரை விட்டு போப்பான். அந்த எப்தாவை தான் கர்த்தர் தெரிந்து கொண்டார். ஒரு வேசியின் மகனை, துரத்தப்பட்டவனை, அவனை வீணர்கள் தான் சேர்த்துக்கிட்டாங்க. யாரும் சேர்க்கலை, வீணர்களை அப்படியே உதவாக்கரைகள், ஊரை விட்டு ஒதுக்கப்பட்டவங்க தான் அவன் கூட தான் அவனை சேர்த்துக்கிட்டாங்க. ரவுடியாக அலைஞ்சிட்டு இருந்தான். கர்த்தர் அவனை தான் தெரிந்து கொண்டு இஸ்ரவேலுக்கு ஒரு பெரிய மீட்பை, விடுதலையை உண்டாக்கினார். அதனால மரியாதை இல்லாமல் இருக்கலாம், பேர் இல்லாமல் இருக்கலாம், பற்றி கவலைப்படாதீங்க. பணம் இல்லாதவை, பணமே இல்லாமல் இருக்கலாம், இல்லாதவைகள். கர்த்தர் உங்களை நிச்சயமாக தெரிந்து கொள்கிறார், உங்களை அழைக்கிறார், உங்களை நிச்சயமாக பயன்படுத்துவார். இல்லாததை நினைச்சி சோர்ந்து போக வேண்டாம். உங்களையே நீங்கள் குற்றப்படுத்தி கொள்ள வேண்டாம். நம்முடைய ஆண்டவருடைய அழைப்பும் தெரிந்து கொள்ளுதலும் ஆச்சரியமானது. ஆமென்.